காலத்தில் காணப்பட்ட ஒரு விடயத்தை நிகழ்காலத்தில் தேடி கண்டுபிடிச்சது, தேடி பேசுறது, தேடி உரையாடுதல் என்பதுதான் இந்த வரலாறாக கணிக்கப்படுகிறது. எனவே இதுதான் வரலாறு. எனவே இந்த வரலாற்றை கற்பதனால் எமக்கு பல நன்மைகள் கிடைக்கப்படுகிறது. எனவே இந்த நன்மைகளை பொறுத்தவரையில் நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் ஆறாம் தரத்திலிருந்து படித்திருப்பீர்கள். இதனால் இன்று அடுத்ததாக படித்திருப்பதனால் நாங்கள் அடுத்ததாக வந்து இந்த மூலாதாரங்களை வகைப்படுத்துதல் தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த மூலாதாரம் என்ற விடயம் எமக்கு தெரியும். மூலாதாரம் என்கின்ற விடயம் அநேகமாக ஆதாரங்களை கொண்டிருக்கிறது. அப்போ மூலாதாரங்களை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். மூலாதாரங்களை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று இலக்கியம், இன்னொன்று தொல்பொருள் அப்படின்னு சொல்லலாம். தொல்பொருள் அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு பொருளாக இருக்கக்கூடும். இது ஒரு பொருள், இது ஒரு இலக்கியம். அப்ப இந்த இலக்கியம் என்ற சொல் அநேகமாக நம்மளுக்கு தெரியும், எழுத்துக்கள் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள். உதாரணமாக எழுத்துக்களை கொண்டு தொகுக்கக்கூடிய ஒரு விஷயம். உதாரணமாக நூல்கள் இருக்கிறது, கட்டுரை இருக்கிறது, கவிதை இருக்கிறது, பாடல் இருக்கிறது, தேசஞ்சஞ்சாரிகளுடைய குறிப்புகள் இருக்கிறது. அதே போன்று யாரோ ஒரு வகையில் உரைநடையிலேயோ எழுத்து வடிவிலேயோ எத்தனை வகைகளையும் ஒரு எழுதி வைத்து பாதுகாக்கப்படக்கூடிய பொருட்கள் இந்த இலக்கியத்தினுள் அடங்குகிறது. ஆனால் இந்த தொல்பொருள் என்பது அது பெரும்பாலும் பொருளாக இருக்கும், ஒன்று உருவாக்கப்பட்டதாக இருக்கும். உதாரணமாக நாங்கள் சொல்வது தொல்பொருளுக்குள்ளால் கல்வெட்டுக்கள் வரலாம், நாணயங்கள் வரலாம், சிதைவுகள் வரலாம், அதே போன்று இந்த குளங்கள் வரலாம், கால்வாய்கள் வரலாம். உருவாக்கப்பட்ட விடயங்கள் அனைத்தும் தொல்பொருளாக இருக்கும். நாம் இதை உதாரணமாக இதை நாங்கள் பிராக்டிக்கல் என்று சொல்லலாம். உதாரணமாக இதை வந்து தியரி என்று சொல்லலாம். அப்போ அநேகமாக வந்து ஒரு பொருளை பொறுத்தவரையில் இலக்கியங்கள் எனும் சொல்லும்போது அது வெறும் எழுத்து வடிவில் மாத்திரமே கொண்டிருக்கும். தொல்பொருள் என்பது அதை பொறுத்தவரை ஒரு பொருளாக உண்மைத்தன்மையை நிறைவுபடுத்ததாக செய்யப்பட்ட ஒரு விடயமாக இந்த தொல்பொருள் இருக்கும். எனவே நாங்கள் ஆதாரங்கள் எனும் போது இப்போ இரண்டு வகையிலான ஆதாரங்கள் எமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிற ஒன்று இலக்கிய மூலாதாரங்கள், இரண்டாவதாக தொல்பொருள் மூலாதாரமாக கருதப்படுகிறது. ஏன்னா இது தவிர எமக்கு தெரியும் இந்த இலக்கிய மூலாதாரங்களை எமக்கு இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். இந்த இலக்கிய மூலாதாரங்களை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று உள்நாட்டு இலக்கியங்கள், உள்நாட்டு இலக்கியங்கள் என்று சொல்லலாம். இரண்டாவதாக இதனை வந்து நாங்களாம் வெளிநாட்டு இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லலாம். ரைட். இப்போ இதில் உள்நாட்டு இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த உள்நாட்டு இலக்கியங்கள் எனும்போது நம்மளுடைய நாட்டில் இருக்கக்கூடிய தேரர்களோ இல்லை வேறு யாரோ நம்முடைய இலங்கையை பற்றி எழுதிய நூல் எல்லாம் இந்த உள்நாட்டு இலக்கியத்துக்குள்ளால வரும். அப்போ வெளிநாட்டு இலக்கியம் எனும் போது இலங்கைக்கு வந்தாக்கள், இலங்கைக்கு வெளிநாட்டிலிருந்து வந்தவங்க இலங்கையை பற்றி எழுதின நூல், அல்லது இலங்கைக்கு வராம இலங்கைக்கு வந்து போனவங்களை ரெண்டு பேரையும் சந்திச்சு எழுதப்பட்ட நூல் இந்த வெளிநாட்டு இலக்கிய மூலாதாரம் என்று சொல்லப்படுது. அடுத்தது நாங்கள் பார்க்கலாம் வந்து இலங்கையை பொறுத்த வரையில, இலங்கைக்குள்ளால உள்நாட்டு இலக்கியத்தை பொறுத்த வரையில ரெண்டு முக்கியமான பிரிவுகளாக பிரிச்சப்படுது. நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். அதாவது வந்து இந்த உள்நாட்டு இலக்கியங்களே எனக்கு ஒன்று உரைநடை இலக்கியம், அதே போன்று செய்யுள் இலக்கியம் என்று சொல்லலாம். செய்யுள் இலக்கியம் அப்படின்னு சொல்லலாம். ரைட். இப்போ இதுதான் இன்றைக்கு நாங்கள் இலக்கிய நயங்கள் வேறு பாடங்களை கூடிய படிக்கக்கூடிய ஒரு விஷயம். என்னன்னு சொன்னா, ஒன்று நம்மட மொழி நடையில வரப்போதும், இரண்டாவது வந்து இலக்கண ரீதியில இது வரப்போகுது. அப்ப செய்யுள் இலக்கியத்துக்குள்ளால பல நூல்கள் வரலாம், தூது காவியங்கள் வரலாம், போர்க்காவியங்கள் வரலாம். அதே போல இந்த உரைநடைக்குள்ளால ஒவ்வொரு ஆரம்ப காலத்தை பொறுத்த வரையில மனிதர்கள் ஒவ்வொரு கோத்திரங்களாக பிரிஞ்சிருந்தாங்க. ஒவ்வொரு சமுதாயங்கள்ல வந்து அவங்களுடைய பரம்பரைகளாக பிரிஞ்சிருந்தாங்க. அப்படி பிரிஞ்சிருக்கக்குள்ள இவங்க அவங்களுக்கு இடையிலான ஒரு மொழி நடையை பயன்படுத்தினாங்க. அவங்களுக்கு இடையிலான ஒரு வசனை முறைகள், மொழி நடைகள், அதே போன்று கதைகளை பயன்படுத்தினாங்க. அப்ப அந்த காலப்பகுதியில் எழுதி வைக்கப்பட்டிருந்த எல்லாமே இந்த உரைநடைக்குள்ளால வரப்போகுது. ஆனால் செய்யுள் இலக்கியத்தை பொறுத்தவரையில இது வந்து எழுத்து வடிவில எழுதி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு முக்கியமான ஒரு நூலாக இது தொகுக்கப்பட்டிருக்கு. அடுத்து நமக்கு தெரியும், இந்த உள்நாட்டு இலக்கிய மூலாதாரங்கள்ல, இந்த செய்யுள் இலக்கியங்கள்ல மிக முக்கியமான நூல்களாக நாங்க பார்க்க இருக்கிறது முதலாவது வந்து மகாவம்சம் என்ற ஒரு நூல். ரைட். இந்த மகாவம்சம் என்ற நூல் எங்கிருந்து உருவாகிச்சு, எப்படி உருவாகிச்சுன்னு பார்த்தா, இந்த மகாவம்சம் உருவாகிறதுக்கு முன்னுக்கு தீபவம்சம் என்ற ஒரு நூல் காணப்பட்டுச்சு. ரைட். இந்த தீபவம்சம் என்பது தீபம் வம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. தீபம் வம்சம். தீபம் சொன்னா அது நம்மளுடைய தீவு, இலங்கை தீவுடைய வம்சத்தை குறிப்பிடுகின்ற விடயம்தான் இந்த தீப வம்சம். இலங்கையில எழுதப்பட்ட முதலாவது நூல், இலங்கையில் எழுதப்பட்ட ஃபர்ஸ்ட் நூல் வந்து இதுதான் முதலாவது நூல். இலங்கையில் எழுதப்பட்ட முதலாவது நூல் இந்த தீபவம்சமாக இருக்கிறது. அடுத்த எமக்கு தெரியும், இந்த தீபவம்சத்துடைய ஆசிரியர் யாருன்னு நமக்கு இதுவரை காலம் தெரியாது. இது ஆரம்ப கால வரலாறு தொடக்கம் மகாசேனனுடைய காலம் வரையிலான வரலாறுகளை இந்த தீபவம்சம் சொல்லப்படுது. இது கிபி 4ஆம் நூற்றாண்டளவில், 4ஆம் நூற்றாண்டளவில் எழுதப்பட்டிருக்கிறது இந்த தீபவம்சம். எனவே இந்த தீபவம்சத்தை தழுவி எழுதப்பட்டதுதான் இந்த மகாவம்சம் என்ற நூல். நமக்கு தெரியும், நான் ஒரு ஃபோட்டோ காப்பி அடிக்க போறேன்னு சொன்னா, ஒரு ஃபோட்டோ கொடுத்தேன்னு சொன்னா, அந்த ஃபோட்டோவுடைய ஒரு கொப்பியாகத்தான் அந்த போட்டோ காப்பியாக வரும். நான் கொடுக்கப்பட்ட ஒரு பொருளுடைய கொப்பியாகத்தான் அந்த கொப்பி வரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இந்த தீபவம்சத்துடைய கொப்பியாகத்தான் இந்த மகாவம்சம் இருக்கு, தழுவி எழுதப்பட்டிருந்தது. ஆனால் இதுல நிறைய சேஞ்ச் வந்துச்சு, நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி இருந்துச்சு இந்த தீபவம்சம். காரணம் என்னண்டா, இந்த மகாவம்சத்தை எழுதினவர் மகாநாம தேரர் என்பவர். மகாநாம தேரர் என்ற ஒருவர் தான் தீக்ஷண செனவிய பிரிவினாவில் வாழ்ந்த இந்த மகாநாம தேரர் என்பவர் தான் இந்த மகாவம்சத்தை எழுதியிருந்தார். அப்ப இவர் யார் என்று சொல்லி நிறைய பேருக்கு நிறைய டவுட் வரும். எப்படி வரும்னு சொன்னா, இவர் வந்து யாருன்னு சொன்னா தாதுசேனன் என்ற ஒரு பிரபல்யமான ஒரு மன்னன் இருக்கிறான். இந்த மன்னனுடைய தாயுடைய சகோதரி, தாய் வழி மாமன் தான் இந்த மகாநாம தேரர். இவர் வந்து கிறிஸ்துக்கு பின் 5ஆம் நூற்றாண்டில் என்ன செஞ்சிருந்தார்டா இந்த மகாவம்சத்தை எழுதியிருந்தாரு. இந்த மகாவம்சத்தை பொறுத்தவரையில் இந்த மகாவம்சம் அநேகமாக நிறைய விடயங்களை கொண்டிருக்கிறது. மகாவம்சத்தை பொறுத்தவரையில் இந்த மகாவம்சம் இலங்கையின் எழுதப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு நூலாக இருக்கிறது. இது அதை பொறுத்தவரையில் இந்த மகாவம்சம் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா, ஆரம்பத்தில் தெளிவாக எழுதப்பட்ட முதலாவது நூல் இது. 4 எமக்கு தெரியும். மகாவம்சத்தை பொறுத்தவரையில் இந்த மகாவம்சத்தில் 37 அத்தியாயங்களை கொண்டிருக்கிறது. மகாவம்சம் 37 அத்தியாயங்களை கொண்டிருக்கிறது. எனவே இந்த 37 அத்தியாயங்களை கொண்டுள்ளதோடு இந்த தீபவம்சம் வெறும் 22 அத்தியாயங்களை தான் கொண்டிருக்கிறது. எனவே இந்த மகாவம்சம் 37 அத்தியாயங்களை கொண்டிருக்கிறது. காரணம் என்னென்றா, அந்த மகாநாம தேரர் எழுதக்குள்ள அவருக்கு பிடித்தமான மன்னர்களை பற்றி கொஞ்சம் அதிகமாகவே அவர் என்ன செஞ்சிட்டார், அந்த புத்தகத்தில் எழுதியிருந்ததால தீபவம்சத்தை கூடுவிட கூடுதலான அத்தியாயங்களை கொண்டதாக இந்த மகாவம்சம் இருக்கிறது. அதே போன்று எனவே இந்த மகாவம்சத்துடைய அந்த உரை நூலை நாங்கள் டீக்காவ என்ற பெயரில் சொல்வோம். அதுக்கு நாங்கள் இன்னொரு பெயர் சொல்வோம், வம்சத்த பகாசினி என்றதாக நாங்கள் அதனை தெளிவாக செல்லலாம். அதே தவிர எமக்கு தெரியும், இலங்கையின் அனுராதபுர காலத்தை அல்லது இலங்கையுடைய வரலாற்றை கூறக்கூடிய பல நூல்கள் இலங்கையில் இன்றும் கூட காணப்படுகிறது. ஆரம்பம் விஜயன் அல்லது புத்தர் வந்து பரிநிர்வாணம் அடைந்த காலம் முதல் இன்று வரை இலங்கையில் நடக்கக்கூடிய எல்லா விடயங்களும் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்வதற்கு இலங்கையில் இன்று வரை நூல் காணப்படுவது என்பதுதான் இலங்கையில் காணப்படக்கூடிய, அதுவும் இலக்கிய மூலாதாரத்தில் காணப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. ஏன்னா எமக்கு தெரியும், அதே மாதிரி பௌத்த சமய நூல்களாக கருதக்கூடிய போதி வம்சம், தூபி வம்சம், அதே போன்று தாது வம்சம், பூஜாவளிய, சத்தர்ம ரத்னாவளிய போன்ற நூல்கள் வந்து ராசரட்டை என்ற நூல்கள் இந்த கால வரலாற்றை எமக்கு தெளிவாக விளக்கிறது. அப்ப இது தவிர இந்த இலக்கிய நூல்களில் மிகவும் முக்கியமான நூல்களாக எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த தூது காவியங்கள், போர்க்காவியங்கள் என்பதும் இந்த இலங்கையுடைய வரலாறுகளை தெளிவாக எமக்கு சொல்கிறது. எனவே இலக்கிய வகைகளில் நாங்கள் பார்த்திருந்தோம் இந்த தூது காவியங்கள், புகழ் காவியங்கள், அதே போன்று போர்க்காவியங்கள் என்பதற்கு இந்த உதாரணங்களும் தரப்பட்டிருக்கிறது. எனவே புகழ் காவியத்தை பொறுத்தவரையில் பெருகும்பா சிரித்து என்று சொல்வார்கள். போர்க்காவியத்தை பொறுத்தவரையில் சீதாவக்க சட்டன, இங்கிலீஷு சட்டன, கொன்ஸ்தாந்து சட்டன என்று சொல்வார்கள். அதே போன்று தூது காவியத்தை பொறுத்தவரையில் மயிர சந்தேச, திசர சந்தேச, செலகினி சந்தேச எனவும் இதனை தெளிவாக சொல்வார்கள். எனவே இது தவிர இப்போ இலங்கை பற்றி கூறப்பட்ட பல வெளிநாட்டு நூல்களும் இலங்கையுள்ள வரலாற்றை மிக அழகாக இலங்கை நாடுகளை பற்றி, இலங்கையுள்ள வரலாற்றை பற்றி, அமைப்புகளை பற்றி மிக அழிவாக தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தென்னிந்தியாவில் எழுதப்பட்ட சிலப்பதிகாரம், மணிமேகலை, பத்துப்பாட்டு போன்ற நூல்களும் இலங்கையை பற்றி மிகவும் அழகான ஒரு வரலாற்றை தரக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று எமக்கு தெரியும், ஒரு நூலொன்றை பொறுத்தவரையில் ஒரு நூலொன்று எழுதும் போது சில விடயங்களை கணித்தில் கொள்வார். ஒரு நூலொன்று எழுதப்பட்டால் அந்த நூலை பற்றி சில விடயங்கள் கருத்தில் கொள்ளப்படும். அதில் மிக முக்கியமானவை நூல் எழுதப்பட்ட காலம். நமது ஆரம்பத்தில் தீபவம்சம் என்ற நூலை பார்த்தோம். இது கிபி 4ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டதாக கூறப்படுது. எனவே இது போன்று ஒரு ஆசிரியருடைய எழுதப்பட்ட அந்த காலத்தை பிரதானமாக அடிப்படையாக கொண்டுதான் அந்த புத்தகங்களில் பெரும்பாலும் விடயங்களை எதிர்பார்ப்பார்கள். அதே போன்று அடுத்ததாக இரண்டாவதாக நூல் ஆசிரியர் உடைய பெயரை எதிர்பார்ப்பாங்க. அடுத்த அந்த நூலில் குறிப்பிடப்படக்கூடிய விடயங்கள் என்ன? இப்போ உதாரணமாக சூலவம்சம், பூஜாவளிய, தலதாசிரித போன்ற நூல்கள் பொதுவாக எடுக்கும்போது இந்த நூல்களில் குறிப்பிடக்கூடிய விடயங்கள் என்ன? அதாவது ஒரு இப்போ உதாரணமாக நாங்கள் பூஜாவளிய நூல் எடுப்போமாயின் அல்லது அந்த மகாநாம தேரரால் எழுதப்பட்ட மகாவம்சத்தை எடுப்போமாயின் இராசரட்டவுடைய வரலாற்றையும் பௌத்த நிகழ்வுகளையும் சிறப்பாக கூறுகிறது. அதே போன்று ஒவ்வொரு நூல்களிலும் குறிப்பிடப்பட்ட அந்த உள்ளடக்கமான விடயங்களை பெரும்பாலும் இந்த நூல்கள் அதை வைத்து தான் அடையாளப்படுத்துவாங்க. அடுத்தது நாலாவதாக நூலுக்காக வந்து ஒரு நூலொன்று எழுதும் போது அவங்க எங்கிருந்து இந்த விடயங்களை தரவுகளை சேகரித்து கொண்டார்கள் தொடர்பான விடயங்களையும் குறிப்பிடப்படுவார்கள். எனவே இந்த நூலொன்று எழுதப்படும் போது இந்த நாலு விடயங்களையும் அவர்கள் பிரதானமாக கவனித்துக் கொள்வது வழக்கம். அதே போன்று இன்னொரு படம் ஒன்று உங்களுக்கு காணப்பட்டிருக்கிறது. இவர் தான் வந்து நாங்கள் சொல்லலாம் குளோடியஸ் தொலமி என்று சொல்லி. இவர் ரோம இனத்தவரை சேர்ந்தவர். அலெக்சாண்டிரியா என்ற ஒரு கிரேக்க நாட்டில் வாழக்கூடிய அலெக்சாண்டிரியா என்ற இடத்தில் வாழ்ந்தார். எனவே இந்த தொலமியை பொறுத்தவரையில் தொலமி என்பவர் உலகத்திலே இலங்கைக்கு கொடுக்காத ஒரு சிறப்பியல்பை கொடுத்திருந்தார். காரணம் என்றால் உலக படங்கள் ஒரு வரையும் போது ஒரு சில நாடுகளை மாத்திரமே அந்த உலக படத்தில் குறிப்பிட்டிருந்தார். அதிலும் இலங்கையும் அவர் என்ன செஞ்சிருந்தார், இந்த உலக படத்தில் குறிப்பிட்டிருந்தார். எனவே அதனை அது தப்ரபேன் என்ற ஒரு பெயரில் இலங்கையை மிகவும் அழகாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இது தவிர இப்ப இலங்கை பற்றிய வரலாறை நாங்கள் தேடி கண்டுபிடிச்சணுமா இருந்தா, நாங்கள் தேடணுமாக இருந்தால், நாங்கள் பல வெளிநாட்டு நூல்கள் மூலமாகவும் இலங்கை வரலாற்றை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இலங்கையை பொறுத்தவரை சீன இலக்கியம் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விடயம். எந்த அடிப்படையில் சொன்னா நம்மளுக்கு தெரியும், பௌத்த ராஜ்யம் விவரத்தை பற்றி கிபி வந்து 417இல் மகாநாமனுடைய ஆட்சி காலத்தில் சீனர் பாகிய தேரர் இலங்கையில் வந்து அபயகிரியில் 2 வருட காலங்கள் தங்கியிருந்து இலங்கையுடைய அந்த பௌத்த விவரங்களை பற்றி தெளிவாக அவருடைய அறிக்கையில் கூட்டியிருக்கிறார். அதே போன்றுதான் அரபு இலக்கியம் 1344இல், கிறிஸ்துக்கு பின் 1344இல் இப்னு பதூதா இலங்கைக்கு வந்து கம்பளை ராட்சிய பகுதியில் காணப்பட்டிருந்த மன்னர்களையும் சந்தித்து அதே போன்று சிவனொளி பாதமலையும் தரிசித்து இலங்கை பற்றி ஒரு விடயங்களை அவர் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். அதே போன்றுதான் போர்த்துகேய இலக்கியங்களில் அவைய ரிபோரோவின் இலங்கை வரலாறு தொடர்பான விடயங்களிலும் இலங்கை பற்றியான விடயங்கள் இருக்கிறது. அதே போன்று ஒல்லாந்து இலக்கியங்களிலும் பில்ஸ் பல்டியஸ் என்பவரும், அதே போன்று ஆங்கில இலக்கியத்தில் ஒரு முக்கியமான ஒரு விடயம் என்னன்னு சொன்னா ராபர்ட் நோக்ஸ் என்பவர். அதை நாங்கள் எதா ஹெல தீவு என்று சொல்லி சிங்களத்தில் சொல்லலாம், அன்றைய இலங்கை என்று சொல்லி. நமக்கு தெரியும், இந்த இலங்கையில் சிறை வைக்கப்பட்டிருந்த ஒரு ஆள் ராபர்ட் நோக்ஸ். இவர் இலங்கையில் நீண்ட காலம் கண்டி மன்னனால் சிறையில் வைக்கப்பட்டிருந்து பின்னர் அவர் அந்த நாட்டிலிருந்து தப்பி போயிட்டு அவருடைய சொந்த நாட்டுக்கு போயிட்டு அவர் வந்து அன்றைய இலங்கை என்ற ஒரு நூலை எழுதினார். இந்த நூலுடைய அந்த கவர்ச்சியின் காரணமாக, இந்த நூலில் குறிப்பிடப்பட்ட இலங்கையுடைய அழகு காரணமாக என்ன செஞ்ச பிரித்தானியர் கூட இலங்கையை கைப்பற்றுவதற்கு ஏதுவாக இருந்தது என்று சொல்வார்கள். எனவே இது போன்ற நிறைய விடயங்கள் எமது இலங்கை வரலாற்றை அறிவதற்கு இலகுவாக இருக்கிறது. அதே போன்று இன்னும் பல வெளிநாட்டவர்கள் கூட இலங்கையுடைய விடயங்களை சொல்வதற்கு அதிகமாக இருந்திருந்தார்கள். இந்த அடிப்படையில் கிரேக்க மூலாதாரங்களாக இருக்கக்கூடிய அரிஸ்டோட்டின் டிமுண்டோ என்ற நூல், மெகஸ்தனிஸின் இண்டிகா நூல், கினிசி ஒரேட்டிட்டருடைய அறிக்கைகள், அதே போன்ற இந்த கிரேக்க மூலாதாரங்களில் கூட இலங்கையுடைய வரலாற்றை நம்மளுக்கு இலகுவாக தேடி கண்டுபிடித்துக் கொள்ளக்கூடிய விடயம் இருக்கிறது. அதே போன்று உரோம நாகரிகங்களில் நமக்கு தெரியும் பிளினியுடைய நேச்சுரல் ஹிஸ்டோரியா, தொலமியுடைய பூகோள சாஸ்திரம் பிரவேசம், அதே போன்று தொலமியுடைய இலங்கை படங்கள் மூலம் இந்த உரோம மூலாதாரங்களில் கூட இலங்கையுடைய வரலாற்றை தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று சீன மூலாதாரங்களை பொறுத்தவரையில் எமக்கு ஆரம்பத்திலும் சொல்லியிருந்தேன், பாகியன் என்பவர் இலங்கைக்கு வந்து இலங்கையில் 2 வருடங்கள் தங்கியிருந்து இலங்கை தொடர்பான விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். அதே போன்றுதான் கியூங்சாங் என்ற ஒரு பிக்கு இலங்கைக்கு வராமல் இந்தியாவிற்கு வந்து இலங்கை தொடர்பான விடயங்களை தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். அதே போன்றுதான் போர்த்துகேய மூலாதாரங்களில் எமக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் அருட்தந்தை ஃபர்னாவோ டி குவாரேஸ் என்பவருடைய இலங்கை பற்றிய அந்த விடயம் அனைவரையும் கவர்தல் ஈர்த்தது என்று கூட நாங்கள் சொல்லலாம். எனவே இதுவரை காலமும் நாங்கள் பார்த்திருந்தோம் இலக்கிய மூலாதாரங்களில் எமக்கு தெரியும் இலக்கிய மூலாதாரங்கள் இருக்கிறது. இலக்கிய மூலாதாரங்களை இரண்டு வகைகளாக பிரித்திருந்தோம். உள்நாட்டு இலக்கியம், அதே போன்று வெளிநாட்டு இலக்கியம் என்று பிரித்திருந்தோம். எனவே இந்த உள்நாட்டு இலக்கியத்தை பொறுத்தவரையில் நாங்கள் உரைநடை இலக்கியங்கள், அதே போன்று செய்யுள் இலக்கியங்கள் போன்றவைகளை நாங்கள் செய்யுள் இலக்கியம் என்று நாங்கள் சொல்லியிருந்தோம். எனவே இந்த உரைநடை இலக்கியத்துக்குள் நமக்கு சட்டம் வரலாம், அதே போன்று வைத்தியம் வரலாம், பரம்பரை கதைகள் வரலாம், கர்ண கதைகள் வரலாம். இது போன்ற விடயங்கள் அனைத்துமே இந்த உரைநடைக்குள் வரலாம். செய்யுள் இலக்கியத்துக்குள் தூது காவியங்கள், போர்க்காவிதங்கள் போன்ற அனைத்து விதமான அனைத்தும் வரலாம். எனவே இந்த வெளிநாட்டு இலக்கியங்களுள் இரண்டு வகைகளாக அடையாளப்படுத்தியிருந்தோம். ஒன்று இலங்கைக்கு வந்து இலங்கை பற்றிய விடயங்களை குறிப்பிட்டவர். இரண்டாவதாக இலங்கைக்கு வராமல் இலங்கையினுடைய விடயங்களை கேட்டறிந்து அது போன்றமான விடயங்களை குறிப்பிட்டவர். அதே போன்றுதான் இப்போது நாங்கள் பார்க்க இருக்கிறோம் வந்து இப்போ இலக்கிய மூலாதாரங்களில் அந்த உரைநடை இலக்கியம், செய்யுள் இலக்கியங்களை பொறுத்தவரையில் இலங்கையை அறிவதற்கு நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய நூல்கள் எவைகள் என்பதை நாங்கள் பார்த்திருந்தோம். எனவே முதலாவது நாங்கள் தீப வம்சம் என்ற ஒரு நூலை பார்த்திருந்தோம், இலங்கை வரலாற்றை அறியக்கூடிய நூல்கள். அதே போன்று மகாவம்சம் போன்ற நூல்களை நாங்கள் கண்டறியலாம், மகாவம்சம். மூன்றாவது நாங்கள் சூலவம்சம், சூலவம்சத்தை அறியலாம். நான்காவதாக பூஜாவளிய, அதே போன்று இன்னும் நாங்கள் நிறைய நூல்கள் இருக்கு, ராஜாவளிய போன்ற நூல்கள். அதே போன்று இன்னும் மிக முக்கியமான நூல்கள் இருக்கிறது. தலதாசிரித, சமந்தா பாசாத்திகா, சமந்தா பாசாத்திகா, நிகாய சங்கிரகய, சங்கிரகய, அதே போன்று தாது வம்சம், கவிலு சிலுமின, விசுத்தி மார்க்க சன்னைய போன்ற பல நூல்கள் இலங்கையுடைய வரலாற்றை தொடர்ச்சியாக அறிவதற்கு எமக்கு பெரும் துணையாக இருக்கிறது. அதே போன்றுதான் வெளிநாட்டு நூல்களை பொறுத்தவரையில் வெளிநாட்டு நூல்களில் மிக முக்கியமான நூல்கள் தான் நாங்கள் இப்போ பார்த்திருந்தோம். அந்த அடிப்படையில் இலங்கை வெளிநாட்டு நூல்களை பொறுத்தவரையில் இலங்கைக்கு வந்து எழுதியவர்களாக, அதே போன்று இலங்கைக்கு வராமல் இலங்கை தீவுகளை பற்றி எழுதியவர்கள் அடிப்படையாக கொண்டு நாங்கள் இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். இப்போ இலங்கைக்கு வந்தவர்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் பாகியன் தேரரை குறிப்பிட்டோம். பாகியன் தேரர் இலங்கைக்கு வந்திருந்தார். அதே போன்று இப்னு பதூதா போன்றவர்களும் இலங்கைக்கு வந்து இலங்கை தொடர்பான விடயங்களை அழகாகவும் தெளிவாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இது தவிர இலங்கைக்கு வராமல் அதிகமானவர்கள் இலங்கை பற்றியமான விடயங்களை தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். இதை நாங்கள் தொடர்ச்சியாகவும் நாங்கள் பார்த்திருந்தோம். எனவே இந்த இவைகள் தான் இலங்கைக்குரிய அறிந்து கொள்ளக்கூடிய இந்த இலக்கிய மூலாதாரங்களாக இருக்கிறது. எனவே இந்த இலக்கிய மூலாதாரங்களை பொறுத்தவரையில் அடுத்ததாக சொல்லப்பட இந்த இலக்கிய மூலாதாரங்களுடைய பயன்கள், ஒரு இலக்கிய மூலாதாரங்களுடைய பயன்கள் என்னென்ன என்பதுதான் அடுத்ததாக கூறப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இலக்கிய மூலாதாரங்களுடைய பயன்களில் மிக முக்கியமான முதலாவது பயனாக நாங்கள் சொல்வது வரலாற்று காலங்களை ஒழுங்குமுறையாக நாங்கள் இனங்கண்டு கொள்றது. இப்போ எமக்கு தெரியும் இந்த தொல்பொருள் இலக்கிய மூலாதாரங்கள் உதாரணமாக அனுராதபுரத்தில் அல்லது பொலனறுவையில், கண்டியில், குருநாகல், கம்பளை போன்ற பிரதேசங்களில் பல்வேறு கட்டிடங்கள், பல்வேறு சிதைவுகள், பல்வேறு சமய சார்ந்த விடயங்கள் அல்லது பொருளியல் சார்ந்த விடயங்கள் அமைக்கப்பட்டிருந்தாலும் அந்த ஒழுங்குமுறை எமக்கு தெளிவில்லாமல் இருந்திருக்கும். எனவே வரலாற்றை பொறுத்தவரையில் இந்த வரலாற்றில் இலக்கிய மூலாதாரங்கள் தான் ஒரு தெளிவான, ஒரு ஒழுங்கான, ஒரு ஒழுங்குமுறையான வரலாற்றை எமக்கு தெளிவான முறையில் செல்கிறது. அடுத்ததாக எமக்கு தெரியும் வெவ்வேறு காலகட்டங்களில் அரசியல், பொருளாதார, சமூக, கலாச்சார நடவடிக்கைகளை பற்றி தகவல்களை தெரிந்து கொள்ள முடியும். எனவே இந்த வெவ்வேறு உதாரணமாக நாங்கள் சொல்லுவோம், பண்டுகாபை மன்னனாக எடுத்தாலும் அல்லது மூடசிவ மன்னன் அல்லது தேவநம்பியதீசன், அதே போன்று பல மன்னர்களுடைய காலகட்டங்களில் வெவ்வேறான காலகட்டங்களுடைய அந்த நிலைமைகளை, அரசியல், பொருளாதாரம், சமூக நிலைகளை இந்த இலக்கிய மூலாதாரங்களில் தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போன்று எமக்கு தெரியும் ஒரு நூலில் குறிப்பிட்ட ஒரு விடயம், இப்போ உதாரணமாக ஒரு மகாவம்சத்தில் குறிப்பிடப்பட்ட ஒரு விடயம் ஒரு சூளவம்சம், அதாவது ஒரு மகாவம்சத்தில் கூறப்பட்ட ஒரு சில விடயங்கள் தொடர்ச்சியாக இந்த சூளவம்சம் காணப்படுகிறது. அதே போன்று இந்த மகாவம்சங்கள் கூறப்பட்ட விடயங்களை வேறொரு நூலில் உறுதிப்படுத்தக்கூடியதாக இந்த நூலில் குறிப்பிடப்பட்டவை இன்னொரு நூலில் குறிப்பிடப்பட்டு உறுதிப்படுத்தக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. அடுத்து எமக்கு தெரியும் எமது நூலுக்கு ஒப்பான வெளிநாட்டு நூல்கள் மூலமாக ஆதாரங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக செல்வோம் என்னால் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ராஜதரங்கணி என்ற நூல் வசபனுடைய நீர்ப்பாசன பொருளியல் தொடர்பான இந்த சுரங்கவழி நீர்ப்பாசன தொடர்பான விடயங்களை தெளிவாக சொல்லுகிறது. அடுத்ததாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம் அப்ப தொல்பொருள் மூலாதாரங்கள். அப்ப நாங்கள் இதுவரை காலமும் பார்த்தது இலக்கிய மூலாதாரங்கள். இலக்கிய மூலாதாரங்கள் என்பது எழுத்து வடிவில் எழுதி வைத்து பாதுகாக்கப்பட்ட விடயங்கள் எல்லாம் எழுத்து இலக்கிய மூலாதாரங்களுக்குள்ளால் வரும். நூல்கள் வரும், கவிதைகள், கட்டுரைகள், பாட்டுக்கள், அதே போன்று பல குறிப்புகள் அனைத்துமே இந்த இலக்கிய மூலாதாரத்தினுள் வரும். எனவே இந்த இலக்கிய மூலாதாரத்தை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று உரைநடை இலக்கியம், அதே போன்று செய்யுள் இலக்கியம். எனவே உரைநடை இலக்கியங்களுக்கு நாங்கள் கர்ணக்கதைகள், வம்சக்கதைகள், அதே போன்று சட்டம், நீதி தொடர்பான விடயங்களையும், செய்யுள் குள் நாங்கள் காவியங்கள், தூது காவியங்கள், அதே போன்று போர்க்கவிதைகள் போன்ற விடயங்களையும் நாங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதே போன்று இந்த தொல்பொருள் மூலாதாரங்கள் மூலம் நாங்கள் அடுத்ததாக தொல்பொருள் மூலாதாரம் தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த தொல்பொருள் மூலாதாரங்கள் எனும் போது நாங்கள் இங்கு சில விடயங்களை அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள். எழுத்தாவணங்கள், நாணயங்கள், சிதைவுகள், சித்திரங்கள், சிற்பங்கள், செதுக்கல்கள் என்பன தொல்பொருளுக்குள் வகைப்படுத்தப்படுகிறது சொல்வார்கள். எனவே தொல்பொருள் என்பது தொட்டுணரக்கூடிய பொருட்களாக இருக்கும். எனவே இந்த மன்னன்மாறு அமைத்ததை நாங்கள் இயல்பாக நாங்கள் நேரடியாக உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இந்த தொல்பொருள்கள் இருக்கிறது. எமக்கு தெரியும், இந்த தொல்பொருள்களை பொறுத்தவரையில் இந்த தொல்பொருள் பிரதானமாக சில வகைகளை நாங்கள் அடையாளப்படுத்தலாம். தொல்பொருள்களை பொறுத்தவரையில் இந்த தொல்பொருள்களில் மிக முக்கியமானவைகளாக இருப்பது முதலாவதாக கல்வெட்டுக்கள் என்பது ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. நமக்கு தெரியும், இலங்கையை பொறுத்தவரையில் அதிகமான விடயங்களை இந்த கல்வெட்டுகளில் குறிப்பிடப்படுகிறது. கல்வெட்டுகளை பொறுத்தவரையில் அந்தந்த சமகாலத்துக்குரிய மன்னன்மார்களை குறிப்பிடவர்களாக இருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரையில் அதிக கல்வெட்டுக்களை வெட்டிய மன்னனாக நிசங்க மல்லன் இருக்கிறான். பொலன்னறுவை ஆட்சி காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மன்னன் தான், ஒரு முக்கிய மன்னன் தான் இந்த நிசங்க மல்லன் மன்னன். இவனை பொறுத்தவரையில் இலங்கையில் அதிகமான கல்வெட்டுக்களை நிறுவிய ஒரு மன்னனாக இருக்கிறான். அதே போன்று இவனால் நிறுவப்பட்ட கல்பொத்த கல்வெட்டு தான் இலங்கையிலே நீளமான கல்வெட்டாக அமைகிறது. அதே போன்று இந்த தொல்பொருள் மூலாதாரங்கள் மிக முக்கியமாக கல்வெட்டுகள் இருக்கிறது. இரண்டாவதாக நாங்கள் சொல்வதும் நாணயங்கள் இருக்கிறது.
இப்போ இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கைக்கு நாட்டுக்குட்ட உரித்தான பல நாணயங்களும் இருப்பதோடு வெளிநாட்டு நாணயங்களான சீன நாணயம், அரேபிய, இந்திய, பாரசீக நாணயங்கள் கூட இலங்கையின் பல இடங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று அடுத்ததாக நாங்கள் சொல்வது சிதைவுகளாக இருக்கக்கூடும். எனவே இந்த சிதைவுகள் எனும் போது இலங்கையை நாங்கள் பல்வேறு பகுதிகளில் கூட இந்த சிதைவுகளை நாங்கள் இனங்காணக்கூடியதாக இருக்கும். இந்த அடிப்படையில் நாங்கள் இன்றைய நாளுடைய விடயங்களை பார்க்கும்போது கல்வெட்டுக்கள், அப்போ கல்வெட்டுக்களை பொறுத்தவரையில் இந்த கல்வெட்டுக்களும் சாசனங்களும் ஒரு விடயத்தில் வேறுபட்டு காணப்படுகிறது. சாசனங்கள் என்னும் போது அக்கால பகுதியில் எழுதி வைக்கப்பட்ட எல்லாவற்றையும் நாங்கள்